அம்மா யாத்தே. நாடி சாப்பிடலாம், சிக்கன் ரைஸா சாப்பிடலாமா, சிக்கன் பக்கோடா சாப்பிடலாமாடி? கால் கிலோ வாங்கினா கூட பத்தாது, நம்ம சிக்கன் ரைஸா வாங்கி சாப்பிடலாமா? நீ சாப்பிட்டுமே அந்த கடையில
வா
95 ரூபாய் தான்.
போலாம்.
ஆளுக்கு பாதி பாதி சாப்பிட்டுக்கலாம். ஏ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஒரு இன்ஃபார்ம் பண்றீ, அக்கா இந்த மாதிரி மழை வருது லேட்டாக வரேன்னு சொல்லிட்டு.
அது பேசினாலே அரை மணி நேரம் பேசும் போடியம்மா ஏய்.
ஏன்?
ஆ காலையில போனா பண்ணிட்டு.
ஆ சரி சரி. இல்லை இந்த பல்பாசில் போய் பேச. சப்போஸ் நல்ல வல்வாச் பல் பண்ணாலும் பல் பண்ணி நின்று இருப்பாங்க. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோலையும் போய் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னை பைத்தியம்னு நினைக்கிறாங்க இந்த பொண்ணு, என் பின்னாடி வர பொண்ணு வந்து அவங்க நினைக்கிறாங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து படிப்பேன். கொஞ்சம் லேட் ஆனால் கூட உடனே வந்து படிச்சிடுவேன். ஒரு கால் மணி நேரம் வேலை தான் இருக்கு. ஏண்டி மாத்திரை வாங்கிக்கலையா? ஐயோ ஏய் எதுனா ஒன்று சொல்லு, சாப்பிட்றியா இல்லை இது சாப்பிட்றியா? சிக்கன் பக்கோடா சாப்பிட போறியா?
என்ன வேணும் அதை சொல்லு முதல்ல நீ.
சரி சிக்கன் பக்கோடா சாப்பிடு, நீ கால் கிலோ சாப்பிடு, நான் 100 வாங்கிக்கிறேன்.
ஏன்?
சேமியா வச்சுன்னு சாப்பிடு. உனக்கு ரைஸ் சாப்பிட்டு தலைவலிக்குதுன்னு இன்னும் கொஞ்சம் தலைவலி வந்துடும்ல, அதே சொல்கிறேன். ஐயோ அம்மா
எப்ப சாய்க்கிறா பாரு.
மழை பாருங்க. போய் போ சொல்லு.
நான் ரெண்டு 1/4 கிலோ கொடுத்துருங்கண்ணா.
நான் கொடுத்துறேம்மா.
ஆஃப் ஆயிலா கொடுங்க.
ஆ
ஏய் பூஜா ஃபோன் போடு. இங்க இருந்தா எப்படியே வர சொல்லலாம் சாப்பிடு.
பாய் பாய் ஃப்ரீயா தானே கடை, வா ஊத்து வா.
ஆ
வியாழக்கிழமை
ஆ
வியாழக்கிழமை வந்து சனிக்கிழமை விட்டாக்கா அதோடு வந்து அடுத்த வாரம் தான் டியூட்டி நம்ம பார்க்க போகிறோம்.
ஆ ஆ ஆ
அதனால் நீ வந்து என்ன பண்ணணும், சனிக்கிழமை தான் கவனிச்சணும்.
ஆ.
வந்து ஊற்று வா.
ரன்னிங் இங்கே நான் என்ன என் பொறுப்பில் எடுத்துக்கோண்ணே.
இதுக்கெல்லாம் போய் ரன்னிங் பார்க்கணுமா?
நான் பாரு
நடந்து போயிட்டே இருக்குது. ஏமா அது அங்கேயே இருக்குது பாரு.
நான் கிராக் போட்டு விட்டு போகிறேன். போட்டுமா?
ஆ முதல்ல நீ சாப்பிடு.
ரெண்டுமே போட்டு.
இல்லைப்பா நீ சாப்பிடுப்பா, சூடு ஆற்றி சாப்பிட்டு பிரயோஜனம் இல்லைப்பா. அது பெரியவரா
அண்ணா கொஞ்சம் அவங்க வேலைக்கு போனோம், கொஞ்சம் சீக்கிரம் போட்டனா. ஏய் ஒரு இன்ஃபார்ம் பண்ணிடு, வாய்ஸ் நோட்னா அனுப்பு. அக்கா இந்த மயில வந்துன்னுக்குறேங்க்கா, கொஞ்சம் சீக்கிரமா வந்துனுக்குறேங்க்கா அப்படின்னு சொல்லிடு. ஒரு 10 நிமிஷத்துல வரும்க்கான்னு மெசேஜ் போடு. என்ன சொல்லு, ரோட் சவுண்ட்லாம் கேட்குது, அப்போதான் நான் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
30 का
அதுதான் மரியாதை. சிலோ லைவ் வீடியோ.
30 का या 50 का।
ம்.
ஃபஸ்ட்டே ஒன்று கேட்டால் கொடுத்துட்டேன். பெரிய ஒன்று வேணும்ட்டேன். ரெண்டா?